அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும் என்று பார்க்கின்ற போது, இலங்கையிலே எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான கடும் பிரச்சாரங்கள் இப்போது இடம்பெற்று வருகின்றது. எதிர்வருகின்ற பதினெட்டாம் திகதி நள்ளிரவோடு இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் நிறைவடைகின்றது. எனவே அதற்கு பிற்பட்ட காலங்களிலே இந்த அதற்கு பின்னர் இருக்கின்ற பத்தொன்பது இருபது ஆகிய நாட்களிலே இந்த இணையதளங்களை முடக்குதல் சார்ந்தும் இப்போது தேர்தல்கள் ஆணைக்குழுவானது இப்போது திட்டங்களை நகர்த்தி வருகின்றது. ஆனால் இது முடக்கப்படுமா இல்லையா என்பது பற்றி இன்னும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை. மாறாக முடக்கப்படலாம் என்ற அடிப்படையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் அதிகமாக பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. இதற்கு காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது, ஊடக சந்திப்பொன்றிலே தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கின்ற பாவனா அரியநேந்திரன் அவர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது தனக்கு உயிர் அச்சுறுத்தல் விடப்பட்டிருப்பதாகவும் உயிருக்கு அச்சுறுத்தல் விடப்பட்டிருப்பதாகவும் இந்த விடயத்தை பிரதி போலீஸ் மா அதிபர் அல்லது பிரதி போலீசாரிடமிருந்து அந்த கடிதம் தனக்கு வந்ததாகவும், குறிப்பாக இரண்டு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை சுட்டிக்காட்டி இந்த கடிதம் வந்திருப்பதாகவும் அவரினால் தனக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது போலீசாரினால் என்ற அடிப்படையிலே இப்போது அரியநேந்திரன் அவர்களும் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கின்றார். அதோடு மாவை சேனாதிராசா, தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்களும் பாவனா அரியநேந்திரன் அவர்களுக்கு தன்னுடைய ஆதரவை வழங்கி இருக்கின்றார். ஆனால் சுமந்திரன் போன்றவர்கள் இப்போது இந்த தமிழ் பொது வேட்பாளருக்கு தாக்கி பேச ஆரம்பித்ததோடு மாத்திரமல்லாமல் சஜித் பிரேமதாசவுடைய மேடையிலும் இப்போது ஏறி இருக்கின்றார்கள். சஜித் பிரேமதாசவைத்தான் முழு தமிழர்களும் ஆதரிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் தன்னுடைய கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், இலங்கையிலே எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. வெறுமனே இன்னும் ஒரு ஐந்து நாட்கள் தான் இருக்கின்றது. தேர்தல் பிரச்சாரங்களும் இப்போது தீவிரமடைந்து வருகின்றது. எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். இதிலும் குறிப்பாக தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற தேர்தல், அதுவும் குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கே, இந்த சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க போன்றவர்களுடைய தேர்தல் பிரச்சாரமானது ஒவ்வொருவரையும் தாக்கி தங்களுக்குள்ளே மாறி மாறி தாக்கி பேசுகின்ற தன்மையாக அமைந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது தமிழ் பொது வேட்பாளரும் கொஞ்சம் பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. இதிலே தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கின்ற பாவனா அரியநேந்திரன் அவர்கள் ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருக்கின்றார். இந்த கருத்தானது இப்போது கவனத்தை ஈர்க்க ஆரம்பித்திருக்கின்றது. அதாவது தமிழ் மக்களினுடைய ஆதரவு வெகுவாக தங்களுக்கு தனக்கு கிடைத்து வருவதாகவும், குறிப்பாக எதிர்பார்த்ததையும் விட அதிகப்படியான வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இன்னும் ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த உதவி போலீஸ் மா அதிபரினால் தனக்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும், வாட்ஸ்அப் செயலிக்கு தான் இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும், இந்த கடிதத்தினூடாக ஒரு விடயம் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த பொது வேட்பாளரை எதிர்க்கின்ற தரப்புகள், குறிப்பாக இரண்டு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினராக உறுப்பினர்களாக இருக்கின்ற சாணக்கியன் மற்றும் எம் ஏ சுமந்திரன் ஆகியோருடைய பெயரையும் குறிப்பிட்டு இவர்களுக்கு தமிழ் பொது வேட்பாளர் மீது ஒரு அதிருப்தி இருக்கின்றது, ஒரு வெறுப்பு இருக்கின்றது. எனவே இவர்களினால் உங்களுக்கு அல்லது இவருடைய ஆதரவாளரினால் உங்களுக்கு ஆபத்து இருக்கலாம் என்ற அடிப்படையிலே எச்சரிக்கை கடிதமாக வெளிவந்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த விடயமானது இப்போது அதிகமாக பேசுபொருளாக மாறியிருக்கிறது. காரணம், முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள், தனக்கு மட்டும்தான் இந்த அச்சுறுத்தல் வந்திருக்கின்ற என்ற அடிப்படையிலே அரியநேந்திரன் அவர்களும் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இதிலே எம் ஏ சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் ஆகியோர் பல தடவைகளிலே பல மேடைகளிலே இந்த தமிழ் பொது வேட்பாளர்களை தாக்கி பேசுகின்ற விடயமும் இதை தோற்கடிப்போம் என்று குறிப்பிட்டிருந்த விடயமும் எல்லோருக்கும் தெரியும். அதே ஒரு விடயத்தை மீண்டும் இந்த சஜித் பிரேமதாசவுடைய மேடையிலே நேற்றைய தினம் மானிப்பாயிலே நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார் இந்த எம் ஏ சுமந்திரன் அவர்கள். அவர் குறிப்பிடுகின்ற போது சஜித் பிரேமதாசவை ஆதரித்து பேசினாரோ இல்லையோ தெரியவில்லை, அதையும் தாண்டி தமிழ் பொது வேட்பாளரை தோற்கடிப்போம் என்ற போர்வையிலே தான் அதிகமாக பேசிக் கொண்டிருந்தார். அது மாத்திரமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் ஒருங்கிணைந்து சஜித் பிரேமதாச உங்களுடைய ஆதரவை தாருங்கள் என்ற அடிப்படையிலும் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே தமிழரசு கட்சியும் ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார்கள். தமிழரசு கட்சியினுடைய முடிவு என்னவென்று பார்க்கின்ற போது நேற்றைய தினம் இந்த முடிவை ஒரு அறிக்கையாக அறிவித்திருக்கின்றார்கள். எங்களுடைய ஆதரவு, தமிழரசு கட்சியினுடைய ஆதரவு இந்த சஜித் பிரேமதாசவுக்கு தான், ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றி பெறப் போகின்ற சஜித் பிரேமதாசவுக்கு தான் என்ற அடிப்படையிலே தங்களுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். அந்த விடயம் இடம்பெற்று மாலை வேளையிலே இந்த தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற சேனாதிராசா அவர்கள் திடீரென தமிழ் பொது வேட்பாளரை சந்தித்திருக்கின்றார். தமிழ் பொது வேட்பாளர், அதுவும் யாழ்ப்பாணத்திலே அமைந்துள்ள தமிழ் பொது வேட்பாளர் அலுவலகத்திலே தமிழ் பொது வேட்பாளரான அரியநேந்திரன் மற்றும் அந்த தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கிய குழுக்களையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். இதன் போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தன்னுடைய ஆதரவும் தன்னுடைய மகனுடைய ஆதரவும் தமிழ் பொது வேட்பாளருக்குத்தான் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த மாவை சேனாதிராசா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த விடயங்களினால் இப்போது கொஞ்சம் குழப்ப நிலை அல்லது இந்த விடயங்கள் கொஞ்சம் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. காரணம், தமிழரசு கட்சியே சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு என்ற ஒரு அறிக்கை வெளிவருகின்றது. அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராசா பொது வேட்பாளருக்கு ஆதரவா என்ற ஒரு கருத்தும் இப்போது எழ ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு இதிலே இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது யார் இந்த முடிவை எடுத்தது, தமிழரசு கட்சிக்குள்ளே உண்மையிலேயே இந்த முடிவை யார் எடுத்தது என்ற ஒரு கேள்வி இப்போது எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே தமிழரசு கட்சியினுடைய ஒட்டுமொத்த உறுப்பினர்களுடைய முடிவு இது அல்ல என்பதையும் இந்த விடயம் சுட்டிக்காட்டுகின்றது. எனவே தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற ஒரு தரப்பினருடைய முடிவுதான் சஜித் பிரேமதாசவை ஆதரித்தல் என்ற விடயமும், இன்னும் ஒரு தரப்பினர் இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாடும் என்பது தெரிய வந்துவிட்டது. எனவே இந்த தேர்தல்கள் எல்லாம் முடிந்து பாராளுமன்ற தேர்தல்கள் நெருங்குகின்ற போது நிச்சயமாக தமிழரசு கட்சிக்குள்ளே இன்னும் ஒரு புதிய கட்சி உருவாகும் என்பது யாரும் மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கின்றது. அதோடு கட்சி விவகாரமும் வழக்கு, அதாவது கட்சியினுடைய வழக்கு வழக்கும் இப்போது நீதிமன்றத்திலே நிற்கின்ற விடயம் எல்லோருக்குமே தெரியும். இதனாலும் கொஞ்சம் பிளவுகள் கட்சிக்குள்ளே ஏற்பட்டிருக்கின்றது என்பதை மறுத்துவிட முடியாது. எனவே தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக இப்போது தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற பெருவாரியானவர்கள் வந்திருக்கின்றார்கள். அதே தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற இன்னும் கொஞ்சம் பேர் இந்த சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்போது தேர்தல் நடவடிக்கைகளும் தீவிரமடைந்து வருகின்றது. அதோடு ரணில் அனுர சஜித் போட்டியும் தீவிரமடைந்து வருகின்றது. இதனால் இந்த விடயத்தை கருத்திலே கொண்டு தேர்தல்கள் ஆணைக்குழு எதிர்வருகின்ற பதினெட்டாம் திகதி நள்ளிரவு முதல் எதிர்வருகின்ற பத்தொன்பது இருபதாம் திகதி ஆகிய இந்த நாற்பத்தி எட்டு மணத்தியாலங்களுக்கு முகநூலை முடக்கி வைப்பதற்கு திட்டமிட்டிருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஆனால் இது இன்னும் உறுதிப்படுத்தப்படாத தகவலாக இருக்கின்றது. ஒருவேளை அந்த நாற்பத்தி எட்டு மணத்தியாலங்களும் இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் நிறைவடைந்த பின்னரும் இந்த சமூக வலைத்தளங்களிலே தேர்தல் பிரச்சாரங்கள் இடம்பெறலாம் என்றும் ஒருவரை ஒருவர் சேறு பூசுகின்ற செயற்பாடுகளை மேற்கொள்ளலாம் என்றும் இந்த விடயத்தை தேர்தல்கள் ஆணைக்குழு முடிவெடுத்திருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த சமூக வலைத்தளங்கள் முடக்கப்படுமா என்பது. அப்படி இருக்கின்ற போது இந்த இந்த முறை தேர்தலிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே பல கருத்து கணிப்புகளின்படி சஜித் பிரேமதாசவையும் விட அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அதிகமாக இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதிலே முன்னிலையிலே அனுரகுமார திசாநாயக்கவும் அதிகமாக இளைஞர்களுடைய வாக்குகளை பெற்று வாக்குகளை ஆதரவை பெற்றிருப்பதாகவும், அதே போன்று ரணில் விக்ரமசிங்க இந்த நாற்பத்தி ஐந்து ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுடைய வாக்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் செல்லும் என்றும் இரண்டாம் நிலையிலும் மூன்றாம் நிலையிலே தான் இந்த சஜித் பிரேமதாச இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த சஜித் பிரேமதாசவுக்கு வடக்கு கிழக்கு மலையகம் தழுவிய ரீதியிலே வாக்கு வங்கி அதிகரித்திருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அனுர ரணிலை விட வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே சஜித் பிரேமதாசவுக்கு வாக்கு கிடைக்கலாம் என்ற அடிப்படையிலே சில கருத்து கணிப்புகள் வெளியாகி இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் வாக்களிக்க போவது என்னமோ நாங்கள் தான், அல்லது தேர்தல் முடிந்த பின்னர் தான் தெரியும் யார் வெற்றி பெறப் போகின்றார், யாருக்கு எங்கே எப்படி வாக்கு கிடைத்தது என்பது தெரிய வரப்போகின்றது. எனவே அது அதுவரையிலே நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அத்தோடு தமிழ் பொது வேட்பாளரை வெற்றியடைய வைப்பதற்காக இப்போது பலர் இப்போது களமிறங்கி இந்த விடயத்தை களத்திலே செயற்படுத்தி வருகின்றார்கள். கொள்கை ரீதியாக தமிழர்களுடைய கருத்தியலாக இருக்கின்ற இந்த தமிழ் பொது வேட்பாளருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து லட்சம் வாக்குகளையாவது பெற்றுக் கொடுத்து நாங்கள் இப்போதும் ஒன்றாகத்தான் இருக்கின்றோம், எங்களுடைய எண்ணம் ஒன்றாகத்தான் இருக்கின்றது, தமிழர்களுக்கான பிரச்சினை இருக்கின்றது, தீரா பிரச்சினை இருக்கின்றது, எனவே நீங்கள் இதை தீர்த்து வைக்க வேண்டும் என்ற அழுத்தமாகத்தான் இந்த சர்வதேசத்திற்கும் இந்தியாவிற்கும் குறிப்பாக இலங்கைக்கும் இந்த விடயத்தை குறிப்பிடுவதற்காக பொது வேட்பாளரும் முன்னகர்த்தப்பட்டு வருகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கருத்தியல் வெற்றி பெறுமா, இலங்கையினுடைய ஜனாதிபதியாக யார் வரப்போகின்றார் என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். இதே இது சார்ந்து தகவல்கள் உடனுக்குடன் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.